சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரின் திருமண வரவேற்பு விழாவில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் மணிவண்ணன் கலாமணி தம்பதியினரின் மகளின் திருமண வரவேற்பு விழாவிற்கு மேச்சேரியில் உள்ள சந்திரம்மாள் கடை பகுதியில் உள்ள இல்லத்திற்கு நேரில் சென்று கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அப்போது மணமக்கள் கௌசல்யா, சவுந்தரராஜன் ஆகியோருக்கு பூங்கொத்து கொடுத்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த திருமண வரவேற்பு விழாவில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செம்மலை, சேலம் மாநகர மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வெங்கடாச்சலம், மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் சந்திரசேகர், செல்வம், பக்கநாடு மாதேஷ், செல்வராஜ், சுப்பிரமணி, பேரூர் கழக செயலாளர்கள் எமரால்டு வெங்கடாச்சலம், குமார், ராஜரத்தினம், சேலம் புறநகர் மாவட்ட மகளிரணி செயலாளர் லலிதா சரவணன், சேலம் புறநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சித்தன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சித்ரா மணிவண்ணன் மற்றும் கவிஞர் ஆண்டியப்பன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.